ஃப்ரெண்ட்ஸ், ஆவின் துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 43,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சம்பளம் வந்து இருக்கும். ஸோ Exam கிடையாது, டேரெக்டாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது. இன்டர்வியூ என்னைக்குன்னா வந்து 29 ஆகஸ்ட் அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்குது. ஆலோசகர் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆவின் துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆலோசகர் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. Direct இன்டர்வியூவில் தான் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் வந்து இருக்கும். அது என்னைக்கு நடக்குங்கிற டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 29 ஆகஸ்ட் அன்னைக்கு உங்களுக்கு வந்து காலையில் வந்து 10 மணிக்கு உங்களுக்கான நேர்காணல் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எந்த இடத்துல வந்து உங்களுக்கான நேர்காணல் நடக்குங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேலம் பால் பண்ணை வளாகம் பயிற்சி நிலையத்தில் வந்து நேர்காணல் நடைபெற உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து உங்களுக்கு 43,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் veterinary science and animal husbandry வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து தகுதி உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுவுமே கொடுக்கல. உங்களுக்கு டேரெக்டாக வந்து உங்களோட சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. லைசன்ஸ் உட்பட வந்து நீங்கள் எடுத்துக்கணும். டூ வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அது எல்லாமே எடுத்துக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து நான் சொன்ன பற்றில இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேர்காணலுக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து இதில் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணி அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. டேரெக்டாக உங்களோட ரெஸ்யூம், அதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஸோ நீங்கள் வந்து நேர்காணலில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதே மாதிரி வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த மாவட்டம் வந்து வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.